இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி தனுசு ராசி. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரக அமைப்புகள் எப்படி அமைந்திருக்கு, இந்த தனுசு ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்க போகுது, இந்த தனுசு ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரணும், நல்ல ஒரு ஜெயிக்கணும், அதற்கு சில பரிகாரங்கள்லாம் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஒரு சிலர்லாம் கேட்டிருந்தீங்க. அதற்காக சில பரிகாரங்களும் இந்த வீடியோவோட இறுதியில் சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க, நாங்கள் சொல்கிற குணாதிசயங்கள்லாம் அவங்க கூட ஒத்து போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். தனுசு ராசி அப்படின்னு சொல்லும்போதே ஒரு தர்ம வழியில் நடக்கக்கூடியவங்களாம் அந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய லக்னாதிபதி குரு. இரண்டுல நீச்சம் பெறும்போது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும், கர்ம வழியில கொஞ்சம் செல்வாங்க. ஆனால் தர்மம் கர்மம் இதை இரண்டையுமே அறிந்து தெரிந்து வைத்திருக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். எங்கே எப்போது எப்படி பேசணும், எப்படி நடக்கணும் அப்படிங்கிறத நல்லா தெரிந்து வைத்திருக்கக்கூடியவங்க இந்த த தனுசு ராசி அன்பர்கள். தர்ம வழியில் தான் பெரும்பாலும் செல்லக்கூடியவங்க. பொதுவாகவே இவங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு ஒரு உதவி செஞ்சுருப்பாங்க. இந்த ராசியில் பிறந்தவங்க மற்றவங்களுக்கு உதவி அப்படின்னா முதல்ல போய் நிற்கக்கூடியவங்களா அந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஆலயத்திற்காக ஏதாவது ஒரு திருப்பணிக்காக ஏதாவது ஒரு விதத்தில் இவங்க ஏதாவது ஒரு வழியில் உதவி செய்திருப்பாங்க. அதன் மூலியமா இவங்களுக்கு நன்மைகளும் சில கிடைக்கும். நெருப்பு ராசி என்பதனால கொஞ்சம் கோபம் டக்குன்னு வந்துடும். குடும்பத்திற்காக நிறைய உழைக்கக்கூடியவங்களா அந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க இவங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு தலைமைத்துவம் தானாகவே வந்து அமைந்துடும். குடும்ப பொறுப்புகள்லாம் பெரும்பாலும் இந்த தனுசு ராசி என்பர்கள் தான் வகிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. குரு நீச்ச நட்சத்திரம் என்பதனால உத்திராடம் மூணாம் பாதத்தில் வரும்போது தந்தையார் இந்த தனுசு ராசி என்பர்கள் தந்தையாரை கடைசி வரையிலும் காப்பாற்றக்கூடியவர்களாக இருப்பாங்க. குடும்பம் சம்பந்தமான பிரச்சனையெல்லாம் இவங்ககிட்ட வந்துச்சுன்னா கரெக்டாக முடிவெடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. தாயார் மீது அதிக அன்பு பாசம் வைத்திருக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி என்பர்கள். ஏன்னா ஏழாம் அதிபதி பாதகாதிபதியாக இருக்கிறதுனால அவர் நீச்சம் பெறதுனால மனைவி மாமியார்கிட்ட இவங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகள் அதிகமாக இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வரும். அம்மா வழி உறவுகளால் ஏதாவது ஒரு விதத்தில் இவங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். அதோடு கூட மனைவியை தன்னுடைய கண்ட்ரோலில் வைத்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தனுசு ராசி என்பவர்கள்லாம் செயல்படுவாங்க. எல்லாருக்கும் இது பொருந்தாது, ஒரு சிலருக்கு பொருந்தும். சரி வாங்க, நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்கறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்பை வைத்து பார்க்கும்போது நம்மளுடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாய் புதன் என மூன்று கிரகங்கள் இருக்கு. இந்த காலகட்டம் ரொம்ப அருமையான காலகட்டமாக நம்மளுடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாளாக முயற்சி செஞ்ச விஷயம்லாம் தடைபட்டுக்கிட்டே இருந்திருக்கும், அதை வெற்றி பெறாமலே இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் அந்த விஷயம்லாம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றியாகக்கூடிய யோகம் இருக்குது. வண்டி வாகனம் வாங்கலான்னு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அதற்கு போதுமான வருமானம் இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் தடைப்பட்டு நின்றுக்கிட்டே இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள், அதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு திடீர் திடீர்னு சின்ன சின்ன செலவுகளும் வரும். ஒரு சிலருக்கு திடீர் திடீர்னு மருத்துவ செலவுகளும் இந்த காலகட்டத்தில் வரும். ஒரு சிலர் வீட்டை விட்டு வெளியில் தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். தொழிலில் வியாபாரத்தில் ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் நிதானமாக இந்த காலகட்டத்தில் முடிவெடுங்க, அவசரம் காட்ட வேண்டாம். கடன் விவகாரங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லை அப்படின்னா ஒரு சில விஷயத்தில் உங்களுக்கு கெட்ட பேர் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் யாராவது கடன் வாங்கிட்டு வாங்க எனக்கு முன்ஜாமீன் போடுங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டாங்கன்னா டக்குன்னு நீங்கள் கிளம்பி போயிட வேண்டாம், நான் தான் உதவி செய்வேன் அப்படிங்கிற மாதிரி கிளம்ப வேண்டாம். கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முக்கிய பொறுப்புகள்லாம் இருக்குது அப்படின்னா கரெக்டாக நீங்களே அதை கையாளுறது ரொம்பவும் நல்லது. அடுத்தவங்க கிட்ட அந்த முக்கிய பொறுப்புகள்லாம் ஒப்படைச்சிங்கன்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். அதனால் முடிய முக்கிய பொறுப்புகள் ஏதாவது இருக்குன்னா கரெக்டாக நீங்களே அதை கையாளுறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய உழைப்பு இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும். அதற்கேற்ற பலனும் வார இறுதிக்குள்ளே உங்களுக்கு கிடைக்கும். உழைப்புக்கான ர நல்ல ஒரு அங்கீகாரம் இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன டக்குன்னு கிடைக்காம சின்ன சின்ன பிரச்சனைகளை தாண்டி அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்ப உறவுகளால் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இந்த காலகட்டத்தில் வரலாம். சொத்து விவகாரங்கள் வரலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன இடைவெளிகள் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன செலவுகள் வரும். நீங்களே எதிர்பாராமல் சின்ன சின்ன செலவுகள் வர்றதுனால இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தடுமாற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. ஒவ்வொரு விஷயத்துலையுமே கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க. அவசரம் வேண்டாம், ரொம்ப பொறுமையாக இருங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் அவசர முடிவை எடுக்க வைக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு லாபகரமான நாட்களாக இருக்குது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பெயர் புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதோட கூட நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு பெயர் புகழ் அந்தஸ்து இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்களில் கல்வியில் சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் வரலாம். குறிப்பாக உங்களுடைய சக தோழர்களால் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரலாம். கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்காம கொஞ்சம் தடையாக முடியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழிலில் வியாபாரத்தில் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் போட்டிகள் குறையும். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. புதிய நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அறிமுகமாவாங்க. அவங்க மூலிமா சில ஆதாயங்களும் கிடைக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் அப்பப்போ வரும். வார இறுதியில் சரியாயிரும். உறவினர்கள் வருகை இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன செலவுகள் வரும். வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்படி செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளி நபர்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் கவனமாக பேசுறது நல்லது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்தவங்களுக்காக இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒருபோதும் பொறுப்பேற்றுக்க வேண்டாம். அப்படி பொறுப்பேற்கிறீங்க அப்படின்னா ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுங்க. அவசரப்பட்டு நீங்கள் நம்மக்கிட்ட ஒரு பொறுப்பை கொடுக்குறாங்க, அதை நம்ம செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி இறங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கே ஒரு சில இடத்துல கெட்ட பேர் வர்றதுக்கான சூழ்நிலை அமைந்துடும். கவனமாக செயல்படுறது நல்லது. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. வெளியூர் பயணங்கள் எல்லாமே நல்ல ஆதாயத்தை பெற்றுத்தரும். ஒரு சிலருக்கு ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன குறைபாடுகள், பிரச்சனைகள், தேவையில்லாத விரைய செலவெல்லாம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. புதிய நண்பர்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. இந்த காலகட்டத்தில் புதிய நபர்களால் ஏதாவது ஒரு இடர்பாடுகள், பிரச்சனைகள் வரும். கவனமாக இருக்கிறது நல்லது. உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரத்தில் வீண் அலைச்சல் கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் குறையும். அதோடு கூட உங்களுடைய வேலையில் நீங்கள் கரெக்டாக இருந்துக்கோங்க. இல்லை அப்படின்னா தேவையில்லாமல் கெட்ட பேர் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் பெரியவங்க உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அவங்களுடைய ஆலோசனையை கேட்டு நீங்கள் செயல்படுறதுனால கண்டிப்பாக நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும். உங்களுடைய மனோதைரியம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. தன்னம்பிக்கையும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒவ்வொரு காரியத்திலையும் ரொம்ப துணிச்சலாக ஈடுபடுவீங்க. அதெல்லாம் ஓரளவுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது மற்றவங்க கிட்ட, குறிப்பாக உங்களுடைய நெருங்கிய உறவுங்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுங்க. இந்த காலகட்டத்தில் அவசரப்பட வேண்டாம். புதிய நபர்களை நம்பி எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து அவசர முடிவு எடுக்க வேண்டாம், கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்கள் பெருமாளுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக முடியும். அதோடு கூட உங்களுடைய உத்தியோகத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும். கூட்டாளர்களால் இருந்த மன வருத்தங்களும் தீரும். நம்பிக்கையோடு பெருமாள் ஆலயத்திற்கு சென்று ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் சந்திக்கலாம். அதோடு கூட குரு தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை தோறும் கொண்டக்கடலை மாலையோ அல்லது மஞ்சள் நிற வஸ்திரமோ சாட்டி வழிபடுங்க. கண்டிப்பாக நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.